விஜய் கேஸை விசாரித்த குஜராத் சிபிஐ தலை. சீல் வைத்த ஃபைலில் பறந்த ரிப்போர்ட். ஆட்டமே தலைகீழாகுது. news10 Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் நடிகர் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவனர் விஜயின் அரசியல் பொதுக்கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து சிபிஐ விசாரணையை தீவிரமாக நடத்தி வருகிறது. இந்த முதல்கட்ட விசாரணையின் அறிக்கையை சிபிஐ குழு வியாழக்கிழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தது. சீல் வைக்கப்பட்ட ஃபைல் ஒன்றில் இந்த ரிப்போர்ட்டை சிபிஐ கோர்ட்டில் தாக்கல் செய்துள்ளது. விரைவில் இந்த சீல் இடப்பட்ட ரிப்போர்ட் முன்னாள் நீதிபதி ரஸ்தோகி மூலம் ஆய்வு செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கரூரில் நடைபெற்ற இந்த கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து மாநிலம் அமைத்த சிறப்பு புலனாய்வு குழு ஐஜிபி அஸ்ரா கார்க் தலைமையில் விசாரித்து வந்தது. இருப்பினும் அக்டோபர் 13 அன்று உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியது. இதையடுத்து குஜராத்தைச் சேர்ந்த எஸ்பி பிரவீன்குமார் தலைமையிலான 6 பேர் கொண்ட சிபிஐ குழு கூடுதல் எஸ்பி முகேஷ்குமார் மற்றும் டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் ஆகியோருடன் கரூர் வந்து விசாரணையை தொடங்கியது. சிறப்பு புலனாய்வு குழு வழக்கு ஆவணங்களை சிபிஐ குழுவிடம் ஒப்படைத்த பிறகு இந்த விசாரணை ஆரம்பித்தது. சிபிஐ குழு முதலில் வேலாயுதம்பாளையம் பகுதியில் சம்பவ இடம் மற்றும் பிற இடங்களை பார்வையிட்டது. தீபாவளி விடுமுறை காரணமாக சில நாட்கள் ஒத்திவைக்கப்பட்ட விசாரணை அதிகாரிகள் புதன்கிழமை இரவு கரூர் திரும்பியதும் மீண்டும் தொடங்கியது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி ஏற்கனவே நியமிக்கப்பட்ட அதிகாரிகளுடன் எல்லை பாதுகாப்பு படையின் ஐஜி சுமித் சரண் மற்றும் சிஆர்பிஎஃப் ஐபிஎஸ் அதிகாரி சோனல் மிஸ்ரா ஆகியோரும் இந்த குழுவில் இணைந்தனர். 8 நாட்கள் விசாரணை மேற்கொண்ட எஸ்பி பிரவீன்குமார் தலைமையிலான குழு கரூர் ஜுடிஷியல் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் 2 மற்றும் மாஜிஸ்ட்ரேட் எம் சார்லஸ் ஆல்பர்ட் முன்னிலையில் வியாழக்கிழமை காலை 11 மணி அளவில் முதற்கட்ட அறிக்கையை தாக்கல் செய்தது. கட்டாய நடைமுறையின்படி நீதிமன்றத்தில் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளோம் என குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி 1958ஆம் ஆண்டு ஜூன் 18ஆம் தேதி பிறந்தார். ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்தில் புகழ்பெற்ற சிவில் வழக்கறிஞராக இருந்த அவரது தந்தை ஹரீஷ் சந்திர ரஸ்தோகியின் வழியில் 1982ஆம் ஆண்டு சட்டத்துறையில் தனது பயணத்தை தொடங்கினார். வழக்கறிஞராக நீதிபதி ரஸ்தோகி பல சட்டப்பிரிவுகளில் பணியாற்றினார். அதே சமயம் அவர் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் சேவை சட்டங்களில் முக்கிய கவனம் செலுத்தினார். 1990ஆம் ஆண்டு ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் நிரந்தர வழக்கறிஞராக நியமிக்கப்பட்ட அவர் 2004ஆம் ஆண்டு வரை பதவியில் நீடித்தார். 1999 முதல் 2000 வரை ஜெய்ப்பூரில் உள்ள ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவராகவும் பணியாற்றினார். ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு 2013ஆம் ஆண்டு அக்டோபர் 14ஆம் தேதி முதல் 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 18ஆம் தேதி வரை மாநில சட்ட சேவை ஆணையத்தின் நிர்வாக தலைவராக பணியாற்றினார். அவரது தலைமையின் கீழ் இந்த ஆணையம் தேசிய சட்ட சேவைகள் ஆணையத்திடமிருந்து 3 ஆண்டுகள் தொடர்ந்து தேசிய விருதை பெற்றது குறிப்பிடத்தக்கது. 2014ஆம் ஆண்டு ஜூலை 19ஆம் தேதி ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் நிர்வாக நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். பின்னர் 2018ஆம் ஆண்டு மார்ச் 1ஆம் தேதி திரிபுரா உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். இந்த பதவி உயர்வு வரை அவர் அப்பதவியில் நீடித்தார். முன்னதாக 2016ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி முதல் 2016ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி வரை ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்தின் தற்காலிக தலைமை நீதிபதியாகவும் பணியாற்றினார். நீதிபதி அஜய் ரஸ்தோகி 2018ஆம் ஆண்டு நவம்பர் 2ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதியாக பதவி உயர்வு பெற்றார். நீதிபதியாக பல முக்கிய தீர்ப்புகளை வழங்கியுள்ளார். பெண் நேவி ஊழியர்களுக்கு கட்டாய கமிஷன், IAS தேர்வுக்கான வயது வரம்பை நீக்க முடியாது, அங்கன்வாடி ஊழியர்களுக்கு கிராஜுவிட்டி வழங்கலாம் என்பது உள்ளிட்ட பல முக்கிய தீர்ப்புகளை வழங்கியவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.